ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன வேலை நடக்குதுன்னா, எங்கள் அம்மாச்சி காலங்காத்தாலே எழுந்திரிச்சு அடுப்பெல்லாம் முழுகிட்டு இப்போ வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மாச்சிக்கு வந்து கோலம் போடுறது நான் ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும் ஒரு கோலம் போடுவாங்க. வாசல்லையுமே நல்லா பெரிய கோலம்லாம் போடுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போடுவாங்க. எனக்கும் கோலம் போட பிடிக்கும். ஆனால் கையிலையும் கொஞ்சம் கோணலும் மாணலுமாக வரும். இருந்தாலும் நானும் கோலம் போடுவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, நாட்டுக்கோழி தான் ஃப்ரெண்ட்ஸு. சேவல் பிடிச்செல்லாம் வச்சுட்டாங்க. அதனால அதுவே இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். எங்கள் தாத்தாவும் அம்மாச்சி இப்போ வந்து அதை வந்து சேவலை அடித்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெக்கையை ஃபுல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் அதை வாட்டி எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு வெட்டி குழம்பு வைக்கணும். குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறையா சம்பவம்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் ஹைரா குட்டியோட எங்கள் ஐஸ் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காள். அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ள சின்ன பையங்களும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒலை வச்சாச்சு. எங்கள் தாத்தாவும் அம்மாச்சி இன்னுமே க்ளீன் பண்ணி முடிக்கலை. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும் இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு. இப்போ அதே ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாட்டுக்கோழி சேவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கிறோம். எங்கள் அம்மாச்சி வந்து கோழி அடித்து பறிச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். கோழியை வந்து இறகெல்லாம் பறித்து க்ளீன் பண்ணிட்டாங்க. நீ வந்து வாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கோழியை வாட்டினதுக்கப்புறம் கறியெல்லாம் நல்லா கட் பண்ணி குழம்பு வைக்க வேண்டியது. இது வந்து சேவல், நாங்களே வளர்த்து நாங்களே சாப்பிட்றோம். எப்படின்னு பாருங்க.
சரியான சேவல் தான்.
எப்படி ரெண்டு கிலோ இருக்குமா? ரெண்டு கிலோ சேவல். இது நல்லா வீட்டுக்குள்ளேயே வரும். எங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில் வந்துச்சு இன்றைக்கி போட்டாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் தாத்தா வந்து வாட்டுறதுக்காக வந்து செத்த எடுத்துட்டு வராங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. நான் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சா இவங்க பூரா என்ன வேலை ஆக்குறாங்கன்னு பாருங்க. கரண்ட்டு மதியத்துலேருந்தே கரண்ட்டும் இல்லை. சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. அவங்க கட் வாட்டிட்டு வந்து கட் பண்ணுறதுக்குள்ளாடி நான் வெங்காயம் தக்காளி இங்கே கட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கணும்.
தீப்பெட்டி எங்கே?
தீப்பெட்டி அந்த கிடக்கு
எவ்வளோ தீ ஓட்ட தீயை தள்ளி தள்ளி விட்டாங்க.
ரெண்டு அப்படி. அந்த கல்லுக்கால் எப்பயுமே அங்கே இருக்கும்.
ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு.
இங்கே பாருங்க, ஹைராப்பில் தூங்கிட்டாங்க மேடம். எறும்புல
விட்ட சின்ன கத்த ஆரம்பிச்சிருவாங்க. எறும்பாக்கா?
ம் ஹைரா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க மேடம். இங்கே பாருங்க, சுட்டா தலை எனக்குன்ற மாதிரி உனக்கு லெக் பீஸா? ம்,
இந்தா இருக்கு மச்சி.
அது கட்டையில் ஒட்டும் தாத்தா.
ரத்தம்.
க கட்டை ஃபுல்லாக ஒட்டிடும். அப்படி கழுவுனாலும் ஒட்டத்தே செய்யும்.
மண்சட்டி எத்தனை தரவா? மண்சட்டி கட்ட.
மாமா வந்து இங்கே பாருங்களேன், நான் குழம்பு வச்சேன்னா இன்னைக்கு குழம்பு ஃபுல்லாக கீழே கொட்டி போச்சு. அதனால அதை வந்து வறுவல் மாதிரி பண்ண போகிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய்,
என்னப்பா
கரண்ட்டும் போச்சா,
என்ன
கரண்ட்டு போச்சு. அதனால இல்லைன்னா பாட்டுன்னு வரைய ஓடிக்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதே குழம்பு வச்சதெல்லாம் வீடியோஸ்லாம் எடுக்கவே முடியலை.
என்னப்பா என்ன வாக்குல வச்சு தின்னு திணிச்சு விடு.
பாருங்க, ம் இருங்க, குழம்பு வெளியில் கொட்டி இருக்கதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கொட்டி இருக்குன்னு சொல்லிட்டு.
No baby.
Wait and see.
என்னப்பா
ஏன்பா இங்க பாருங்க,
கயிறு எடுத்துட்டா கோவம் வந்துடும். என்ன பாருங்க.
தெரியுதா? இங்கேருந்து கொட்டி அப்படியே போயிடுச்சு.
சரி, தூக்கு தூக்கு தூக்கு.
எங்கள் செல்லக்குட்டிக்கு வந்து கரண்ட் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க.
பாட்டு பாடு தூங்கு.
இங்கே பார்க்கணும் கொஞ்சம்.
கொஞ்சம் ஆ சாரி,
இங்கே நான் என்ன அதுக்கு தெரியல, நீ போய் வேகமாக உள்ளே போய் நிற்கிற.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வறுவலுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடிக்கணுமா? இங்கே பாருங்க,
கிண்டு.
லெக் பீஸோட வெள்ளைக்கறி மாதிரியே இருக்கு.
அது என்ன மொத்தம் இருக்கு பார்த்தீங்களா வீட்டில்?
ம் இப்போ அடுத்த கட்டமாக வாயில் கறி இருக்கு. அடுத்த வேலையாக வீட்டில் என்னென்ன பொடி இருக்குன்னு சொல்லிட்டு தேடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, குப்பை மாதிரி கிடக்குதுக்குள்ள என்ன தேடுறது? இது வந்து தனி மிளகாய் பொடி, இது பிரியாணி பொடி,
ஏய் போமா ஆயிடுச்சு.
இது மட்டன் மசாலா. இதை வேணா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க என்னோட தங்கச்சியோட காலோட நிலைமைய.
ஏய் இருங்கக்கா அக்கா. ஆ பக்காங்க.
ம் இங்கே பாருங்க, அவங்க லைட் அடிச்சு காமிக்கிறாங்க.
ஏன் புரியுதா?
இப்போ ஒழுங்கா காமிங்கன்னு.
இந்த இது கையில பிடிச்சிக்கிட்டு கிண்டுவோம்னா ஒன்று வச்சிருப்போம்னா அது இடுக்கி எங்க இருக்குது?
இடுக்கி இடுக்கி, ஆமா இடுக்கி. ஆமாம்மா, அது என்கிட்ட ஒளிஞ்சுக்கிருச்சு மாமா.
வெளியே கிடந்துச்சு அம்மிக்கிட்ட.
இல்லை அம்மிக்கிட்டலாம் இல்லை மாமா, இருங்க மாமா, வாங்க மாமா.
அம்மாச்சி
இங்கேதே மாமா இருந்துச்சு மாமா.
காய குழம்பு
இந்த இருக்கு மாமா.
எடுத்து கிண்டல.
இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும், நான் என் தங்கச்சியை காமிச்சிட்டு வர்றேன் உங்கள்கிட்ட. ஏமாச்சி இதை வறுவல் பண்ணணும்னா சாப்பிட வேண்டியதானே?
சாப்பிட வச்சுக்காது.
குழம்ப ஃபுல்லாக காலில் ஊற்றி இங்கே பாருங்கள், எக்ஸாம் டயத்தில் அவங்க பண்ணியிருக்க வேலை. எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுல? எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் இப்படி காலில் ஊற்றக்கூடாதுல்ல.
டேய் உப்பு இல்லடா.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, வாழை நாரை வந்து நல்லா பிழிஞ்சு காலில் விட்டு இங்கே வந்து தடவி கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஊசி போட கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாள். ம் ஐ ஐஸ்வர்யா வலிச்சா சொல்லிடணும் ஊசி போட போகிறதுக்கு.
வலிக்கலக்கா.
நீ வாட்டுக்கு சொல்லாமல் இருக்காத, சொல்லு.
எதிர்பார்க்கலாம் சொல்லு.
ஏலா இந்த நிறைய பேர் இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க கூட அதை தான் பண்றாங்க.
ம் ம்
அதைத்தான் நீயும் பண்ற, ஒன்றும் பண்ணலாம், நீயும் அதையும் பண்ற.
நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் வீடியோஸ் தான் எடுத்தேன்.
அக்கா அதெல்லாம் போடாதீங்க, கோமாயிரம் முடிச்சுட்டு தரமா மாமா சொல்றது கேட்டு.
இந்த லெக் பீஸை நான் அஜிதாவுக்கு போட சொன்னேன். அஜிதா நீ லெக் பீஸ் சாப்பிடவே இல்லையா?
மொச்சைக்கு அங்கே முடங்கிட்டானா?
தெரியலையே என்னாண்டு இவங்க போன் அடிச்சோன்னு. இங்கே பாருங்க, எங்கள் மாமா சாப்பிட்றதுக்கு பட்டை மிளகா அதை வறுத்து வச்சுருக்காங்க. சிக்கன் சிக்கன் குழம்பெல்லாம் இருக்கு கையில்.
ஏன் அதான் இருக்காங்க.
கரண்ட் வந்துருச்சு, சொல்லி முடிக்க கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் இல்லாததுக்கு வந்து நாங்கள் இந்த ஃபேன் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூறுரூபா தான் டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்து என் தம்பி. நல்லா யூஸ் ஆகுது சின்ன பிள்ளைக்கு.
தூங்குறாடி அடிச்சிட்டோம்ல.
தூங்கட்டும். என் தங்கச்சி தட்டி தட்டி தூங்க வச்சுட்டாங்க பாப்பாவை.
ஐஸு வலிச்சா சொல்லியிருப்பா.
அந்த பிள்ளை அட்வான்ஸ் சொல்கிற மாதிரி சொல்கிறோம்ல, அடிக்கிறேன்.
இங்கே பாருங்க, கரண்ட் வந்துருச்சு. நீ எப்போ வேணாலும் பாட்டை போட்டுருவாங்க. கை லைட் வச்சுருந்தா அமர்த்திடுவோம். மாமா ஃபோன் லைட் அமர்த்துங்க.
என்னப்பா அக்கா, இந்த தூங்கவே இல்லக்கா.
ம் அப்புறம் இவ்வளவுதே நான் வச்ச குழம்பு அதை வந்து உள்ளார ஊற்றிட்டாங்க. ஏம்மா டேஸ்ட் கூட பார்க்க விடாம ஒழுக்கு ஊற்றிட்டீங்க. இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம்ன்றீங்களா?
இப்போ பாரு.
கொடுங்க. அப்படியே ஊற்றி விட்றீங்க கொதிக்க கொதிக்க. நல்லா இருக்குமாம்மா.
ம்
ம் மட்டன் டேஸ்ட் வருது. மட்டன் பொடி போட்டதுமா.
அப்படியே இருக்கும்.
ம்
ம்
சொத சொத.
அப்போதான் கொஞ்சம் தேங்காய் லேசாக அரைச்சி ஊற்றுனோம்னா செம்மையாக இருக்கும்.
மாமா நீ தேங்காய் அரைச்சி கூட டைமில் எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சும்மா இருங்க. ஆஹா இங்கே பாருங்க. அஜிதா சின்ன பிள்ளைய தூங்க வச்சிட்டியா?
தூங்கியாச்சு தூங்கியாச்சு. அது ஒரு வாட்டுக்கு விளையாண்டு ஏ அப்புறம் எத்தனை வெள்ளாடுங்க.
ம் இங்கே பாருங்க, எங்கள் அம்மாச்சி சாப்பிட்டுட்டு எலும்பு ஃபுல்லாக பிறக்கி போடுறாங்க. இன்னைக்கு வந்து எங்கள் ருத்துரதை மிஸ் பண்ணுறோம் ரொம்ப. ஏன்னா இன்னைக்கு கறி குழம்பு சாப்பிடாம ஊருக்கு ஓடி போயிட்டியா. டே ருத்ரா, அந்த வீடியோ பார்த்தா சாரி மன்னிச்சுக்க, உன்னைய விட்டு உன்னைய விட்டுட்டு கறி குழம்பு சாப்பிட்றோம்.
அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. அவெல்லாம் அவருக்கு நம்ம ஃப்ரீ ஃபயர்னாலே ஞாபகம் மாட்டேன்.
பூனை குட்டியே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
சரிங்களா?
ம் நான் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன்.
தெரியாதே ஃபஸ்ட்டு.
இங்கே பாருங்க, சாப்பாடு அவ்வளவு சமைச்சு வச்சுட்டு யாரும் சாப்பிடல.
மாமா
அஜி அஜி
ம்
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நல்லா
அஜி வா சாப்பிட்றதுக்கு வாங்க
நான் எத்தனை டைம் சாப்பிடுவேன்?
ஒரு தடவை சாப்பிட்டு போகிறது நல்லா இருக்குமா?
வாங்க.
இந்த டேஸ்ட் நல்லா இருக்குமா?
மாமா கேட்டு பாருங்க.
நான் சாப்பிடு உங்களோட ஐஸ் சாப்பிடு.
இந்த போராடி சாப்பிட்டு போகிறது.
சாப்பிடுங்க.
ஐஸ் சாப்பிடு. ஐஸ் உண்மையாக சாப்பிடு.
கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கப்புறம்
என்னடா
சாப்பிடுங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கிரேவி கம்மியாக்கா.
கிரேவி போதும். ம்
தண்ணி ஊற்ற செம்புல
இப்போ வந்து எங்கள் மாமாவும் அம்மாச்சி சாப்பிட போகிறாங்க.
பைத்தாய் சங்கீதக்கா தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ஐஸு அஜித்தா.
இங்கே பாருங்க,
ஆமா, பட்டை மிளகாய் வைக்கவே இல்லை கடைசியில.
மூணு நான் போய் உடம்பு முடியும் ஒரு வசதி அதை
பாத்தீங்களா? நான் வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
இருங்க அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
தம்ப்ளேல வைக்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.